நான் உங்கள் அன்பே சிவம். இன்னைக்கு நாம் ஓம் முருகா மந்திரத்தின் சிறப்பை பார்ப்போம். இந்த மந்திரம் முருகப்பெருமானின் சக்தியையும் பிரணவத்தின் ஆழமான பொருளையும் இணைத்து ஜெபிக்கும் ஒரு வழக்கம். முருகனின் அருள் பெறுவதற்கும் செவ்வாய் தோஷம் நீங்கவும் நாம் பேசும் வார்த்தைகள் சத்தியமாக அமையவும் நன்னெறி பாதையில் நம் எண்ணங்களும் செயல்களும் செல்லவும் இந்த மந்திரத்தை தினமும் பலமுறை ஜெபிப்பது பயனுள்ளதாக இருக்கும் என்று சில குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் மன அமைதி, ஞானம், தைரியம், வெற்றி மற்றும் பல்வேறு நன்மைகளை பெறலாம் என்று நாம் முன்னோர்கள் சொல்கிறார்கள். இதுதான் ஓம் முருகா என்பதன் அர்த்தமாகும். இதேபோல் ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ள நாம் அன்பே சிவம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஓம் முருகா போற்றி.